நண்பர்களே, நேற்று நடந்த உண்மை சம்பவம் இது. உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. நான் வந்து பைபாஸில் வந்துட்டு இருந்தேன். காரில் வந்துட்டுருக்கேன். ஒரு டிவிஎஸ் எக்ஸலில் ஒரு பையன், 20 to 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன், அவங்க அம்மாவை பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கான். தானாக விழுந்தாங்களா இல்லை வந்து ஒரு வண்டி ஏதாவது இடித்து விழுந்தாங்களான்னு தெரியல. ரோட்டோட கார்னரில் கீழே விழுந்து கிடக்குறாங்க அந்த அம்மா பெண்மணி. அவங்களோட உடைகள் வந்து கிழிஞ்சிருச்சு, சாரி கிழிஞ்சிருச்சு. இன்ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஓட அவங்க வந்து அப்படியே கீழே விழுந்துட்டுருக்காங்க. எங்களால் டக்குன்னு ஸ்டாப் பண்ண முடியல, because நாங்கள் பைபாஸில் போயிட்டுருக்கோம். ஸோ சுதாரிச்சுட்டு நிறுத்துறதுக்குள்ளே ஒரு 600 மீட்டர்ஸை க்ராஸ் பண்ணிட்டோம். பட் இண்டிகேட்டர் போட்டு ப்ராப்பராக பார்க் பண்ணிவிட்டு என்னோடய கார் பின்னாடி இருந்த ஒரு பெட்ஷீட் இருந்துச்சு. என்கிட்ட வேறு துணிமணிகள் இல்லை. அப்போது ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு நான் ஓடினேன், அந்த அம்மாவுக்கு போத்தி விடலாம், அட்லீஸ்ட் அதை வேர் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அவங்க சுதாரித்து எந்திரிச்சு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க எனக்கு ஆப்போசிட்டில். நான் ஸ்டாப் பண்ணி கேட்டேன். கேட்டப்போ அவங்க கையில் ரெண்டு உள்ளங்கையும் நல்ல அடிபட்டிருக்கு. கிழிஞ்ச சாரியவே சம்ஹவ் மேனேஜ் பண்ணி அவங்க சுற்றிக்கிட்டாங்க. பார்க்க வந்து ஓரளவுக்கு ஓகே, வீடு போய் சேர்கிற அளவுக்கு. நான் சொன்னேன், பரவாயில்ல இந்த பெட்ஷீட்டை போத்திக்கோங்க அப்படின்னா, இல்லைம்மா பாருங்கள் நீட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் போய் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன ஆறுதல்னா, அவங்க பத்திரமா தன்னை வந்து திருப்பியும் ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்களால போக முடியுறது அப்படிங்கிறத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறது தான் மனிதம்னு நான் நினைக்கிறேன். அங்கே போன 50-60 வாகனங்கள் கடந்து போயிருக்கும், எந்த வண்டியுமே நிற்கலைங்கிறது மனசுக்கு ஒரு வழியை கொடுத்துச்சு. இந்த பாரதத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் பராசக்திக்கு நிகரானவள். அவளுக்கு எங்கே எந்த குறை நடந்தாலும் அதை ஒரு அன்னையாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் இருந்து பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமை. அப்படியே பார்த்துட்டு போறது இந்த மண்ணுக்கான அறம் இல்லை மக்களே. நாம் பாரத தாயின் பிள்ளைகள். அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யலாகாது. ஒரு ஆண் ஒரு பனியனோட கூட வீட்டுக்கு போயிடலாம், ஒரு பெண் அப்படி போக முடியாது இல்லையா? இந்த பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்குதானே. இதை முடிந்தவரை நாம் பகிர்வோம்.